ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா லைஃபுக்கு உண்டான முக்கியமான விஷயம், அதுக்கப்புறம் மோட்டிவேஷன் நிறைய வந்து போட்டிருக்கேன். தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் சீரியல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய இன்னொரு சேனலில் வந்து போட்டிருக்கேன், அதை வந்து பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்த ஜென்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிச்சை எடுத்தால் கூட சோறு கிடைக்காது அப்படின்னு சொல்லி, எதனால் அப்படி அப்படின்னா பிச்சை எடுத்தால் கூட ஏன் சோறு கிடைக்காது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கிடைக்கணும் அப்படிங்கிறது போன ஜென்மத்தை செய்த நம்ம புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு வந்து பார்த்துருப்பீங்க, சாப்பாடு வேணும் அப்படிங்கிறக்கா ரோட்டில் வந்து பார்த்தா எத்தனை பேர் வந்து பிச்சை எடுக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. சைக்கிள் பசி தாங்கலை, எனக்கு சாப்பாடு கொடுங்க, எத்தனையோ பேர் வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி பிரபலமானவங்க நிறைய பேர் கூட சொல்லியிருக்காங்க, எனக்கு சாப்பிட சாப்பாடே கிடைக்கல, தண்ணியை குடிச்சு குடிச்சு நான் வந்து 2 நாள் 3 நாள் இருந்திருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா சாப்பாடுங்கிறது அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ஈஸியாக வந்து கிடைச்சிருது. ஈஸியாக கிடைக்கிறதுனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடு பிடிக்கல, இந்த சாப்பாடு பிடிக்கல, அது பிடிக்கல, இது பிடிக்கலன்னு சொல்லிட்டு குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடை பற்றி என்றைக்குமே நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. சாப்பாடு எப்படி இருந்தாலும் சரி, அந்த சாப்பாடு வந்து உலகத்துலேயே மிகப்பெரிய பாவம் அப்படின்னா அந்த சாப்பாடை நம்ம குறை சொல்கிறோம் பாருங்க. எப்படி இருந்தாலும் அந்த சாப்பாடை வந்து நம்ம சாப்பிடணும். ஏன்னா அந்த சாப்பாடு அந்த வேளை நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது போன ஜென்மத்தில் செஞ்ச மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருந்து எத்தனை பேர் இந்த சாப்பாடு பிடிக்கல, அந்த சாப்பாடு பிடிக்கல, அதுதான் வேணும், இதான் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க பாருங்கள். அப்படிப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அப்படிப்பட்டவங்க அடுத்த ஜென்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிச்சை எடுத்தால் கூட வந்து சாப்பாடு கிடைக்காது. எனக்கு சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும் பசியால் துடிச்சு அந்த துடிச்சு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிச்சை எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிச்சை எடுத்தால் கூட வந்து சாப்பாடு கிடைக்காது. அப்படி கடவுள் பண்ணுவாராம். ஏன்னா அந்த அளவு உலகத்திலே ஒரு பெரிய கொடுமையான பாவம் அதுதான். உப்பு இல்லை, உரைப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி நீங்கள் ஒரு நாளும் வந்து சாப்பாடை வந்து குறை சொல்லாதீங்க. அது வந்து மிகப்பெரிய பாவம் என்றைக்குமே. அந்த அப்புறம் அடுத்த ஜென்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இப்போல்லாம் வந்து சீக்கிரமே கடவுள் கொடுக்குறான்னு சொல்லலாம். அடுத்த ஜென்மம் கூட சொல்ல முடியாது. கடைசி காலத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பசிச்சு பசிச்சு வைக்கும்போது உங்களுக்கு பசி எடுக்கும்போது அந்த ஐயோ ஏதாவது ஒரு பழைய சோறாக கிடைக்காதா, இல்லை ஒரு காஞ்ச ரொட்டியாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தவிப்பீங்க. அப்போ அந்த காஞ்ச ரொட்டியும் கிடைக்காது உங்களுக்கு, அந்த பழைய சோறும் கிடைக்காது, பட்டினியாக தான் உட்காந்துருப்பீங்க. நம்ம வந்து எத்தனை பாவம் செஞ்சாலும் அதுக்கு எல்லாமே கூலி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கடவுளை கும்பிட்டாலும் கூலி கிடைக்காதா கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் குறையும், அவ்வளவுதான். தப்பு செஞ்சவனுக்கு என்றைக்குமே வந்து தண்டனை கண்டிப்பாக உண்டு. ஆனால் என்ன, தண்டனை குறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கடவுள் வந்து பார்த்திங்கன்னா அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வந்து கடவுளை கும்பிட கும்பிட கொஞ்சம் குறைச்சிக்கலாம். 100% கிடைக்குது அப்படின்னா நீங்கள் கடவுளை கும்பிட்றீங்க, மனசார கதறி அழுறீங்க, நான் தெரியாமல் தப்பு செஞ்சிட்டேன், இப்படிலாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு 10% வந்து கிடைக்கும், 90% வந்து தள்ளுபடி மாதிரி போகும். அதனால் கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் ஒரு நாளும் அந்த சாப்பாடை வந்து நீங்கள் குறை சொல்லவே சொல்லாதீங்க.
வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்தால் கூட வந்து சோறு கிடைக்காது சொல்லி கடவுள் வந்து நினைப்பாராம். அதனால் என்றைக்குமே நமக்கு கிடச்சி இந்த வேளை வந்து நமக்கு ஒரு சோறு கிடைக்குது, ஒரு சோறு கிடைக்குது, ஒரு ரொட்டி கிடைக்குது அப்படின்னு சாப்பிட ஏதாவது கிடைக்குது அப்படின்னா நம்ம செஞ்ச புண்ணியம். அதுக்காக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல வந்து சாப்பிட்றதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாப்பாடை வந்து தொட்டு கும்பிட்டு வந்து முதல்ல கடவுளுக்கு நன்றி சொல்லுவாங்க. கடவுளே இந்த வேளை எனக்கு சாப்பாடு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படி சொல்லிட்டு தான் வந்து சாப்பாடை தொடங்குவாங்க. நிறைய பேருக்கு வந்து சாப்பாடு கிடைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய வந்து பலன் வந்து தெரியல. ஈஸியாக வந்து சாப்பாடு கிடைக்குது, ஈஸியாக சாப்பாடு. இப்போ எத்தனை பேர் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. வேலை இருந்தாலும் அதில் வந்து நல்ல சம்பளம் கிடைக்கிறதில்ல. நல்ல சம்பளம் இருந்தாலும் இப்போ இருக்க விலைவாசியில் நல்ல சாப்பாடு சாப்பிடுங்கிறது ஒரு பெரிய விஷயம். வெளியிலையும் வந்து சாப்பிட முடியாது. அதே வந்து வீட்லேயும் காய்கறி அது எல்லாம் வாங்கி, அதுவும் ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுப்படில் வந்து நின்று சமையல் பண்ணி கஷ்டப்பட்டு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வர அரிசி பருப்பு அதெல்லாம் வந்து வீட்டு சாப்பாடு சாப்பிட்லான்ட்டா வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு உங்களுக்கு சமையல் பண்ணி அது போடும்போது அதில் உப்பு இல்லை, உரைப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை, சீச்சி அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா உலகத்திலே ஒரு மிகப்பெரிய பாவத்தை நீங்கள் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி வேணால் உங்களுக்கு சாப்பாடு இல்லை, நான் எனக்கெலாம் எந்த பாவம் கிடைக்காது, நான் கோடி கோடியாக 7 ஜென்மத்துக்கு சொத்து வச்சுருக்கேன் அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு எப்படியாவது ஏதாவது ஒரு வேளையில் ஒரு வேளையாவது கடவுள் கொடுப்பாரு. அதனால் கண்டிப்பாக என்றைக்குமே இந்த பாவத்தை வந்து செய்தாங்க. சீச்சி இந்த சாப்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் சொல்லாதீங்க. சாப்பாடை வந்து முடிஞ்சால் வேண்டிக்கங்க. இந்த வேளை எனக்கு சாப்பாடு கொடுத்த கடவுளே உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு வேண்டிக்குங்க. அதுதான் வந்து நல்ல. என்றைக்குமே வந்து சாப்பாடை குறை சொல்லாதீங்க. அதுக்கு தான் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பேற்பட்ட பாவம் செஞ்சாலும் அதுக்கு தான் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்டு செஞ்சவங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அன்னதானம் பண்ண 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 அந்த பாவங்கள் வந்து குறையும். பாவங்கள் வந்து குறையும் அப்படிங்கிறதுக்காக தான் உலகத்துலேயே பெரிய தானம் வந்து அன்னதானம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த அன்னத்தை என்றைக்குமே அன்னம் வந்து பார்த்திங்கன்னா அது கடவுள் வந்து அந்த அன்னத்தை என்றைக்குமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறை வந்து சொல்லவே கூடாது. அதனால் வந்து பார்த்தா என்றைக்குமே வந்து குறை சொல்லாதீங்க. கிடைச்ச சாப்பாடை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. இந்த வேளை நமக்கு கிடைச்சது, கிடைச்ச சாப்பாடை உங்களுக்கு கிடைச்சது, இந்த வேளைக்கு ஒரு சோறும் குழம்பும் கிடச்சிது, எனக்கு காய்கறி வாங்க பைசா இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு சோறு குழம்பு கிடச்சிதா, சரி இந்த சோறு குழம்புக்காக நீங்கள் வந்து நன்றியை சொல்லுங்கள். கடவுளே இந்த வேளை எனக்கு நீ சோறு குழம்பு கொடுத்துருக்க பாரு, அதுக்கு உனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நன்றியை சொல்லுங்கள்.
நன்றியை சொல்லிவிட்டு சாப்பாடை வந்து தொடங்க. ஏன்னா எல்லாருக்குமே அந்த சோறு கூட கிடைக்காதான்னு சொல்லி எவ்வளவோ வந்து அந்த நேரத்தில் வந்து ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க, கடவுளே எனக்கு கிடைக்காதான்னு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே இது சாப்பாடை குறை சொல்கிறத இதுவரையும் சொல்லியிருந்தா கூட இனிமேலாவது மாற்றிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.